தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகத்தின் பதினாறாவது பட்டமளிப்பு விழா இன்று காலை பதினோரு மணிக்கு நடைபெறுகிறது. தமிழக ஆளுநரும் பல்கலைக்கழகங்களின் வேந்தருமான ஆர் என் ரவி பங்கேற்கும் இந்த விழாவில் குஜராத் மாநிலம் அகமதாபாத் டாக்டர் அம்பேத்கர் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பேராசிரியர் அமி உபாத்யாய் பங்கேற்று பட்டமளிப்பு விழா சிறப்புரை நிகழ்த்துகிறார். பட்டம் பல்கலைக்கழகத்தின் இணைவேந்தரும் உயர்கல்வித்துறை அமைச்சருமான கோவி செழியனும் விழாவில் பங்கேற்கின்றனர். பட்டமளிப்பு விழாவின் சிறப்பம்சமாக கோவையில் செயல்பட்டு வரும் கேபிஆர் மில்ஸ் பிரைவேட் லிமிடெடின் அறுநூற்றி பத்து தொழிலாளர்கள் பட்டங்களையும் பதினேழு பேர் பதக்கங்களையும் பெறுகிறார்கள். இவ்விழாவில் பங்கேற்பதற்காக இத்தொழிலாளர்கள் அனைவரும் விமானம் மூலம் சென்னை வரவழைக்கப்பட்டுள்ளனர். அரசு கல்லூரி மாணவியருக்கான மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் புதுமை பெண் திட்டம், பள்ளி மாணவர்களுக்கான தமிழ் புதல்வன் திட்டம் ஆகியவற்றை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கும் நீட்டிக்கும் திட்ட விழா கல்வி எழுச்சி கொண்டாட்டமாக இன்று மாலை கொண்டாடப்படுகிறது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையேற்கும் இந்த விழாவில் ஆந்திர மாநில முதல்வர் ரேவந்த் ரெட்டி சிறப்பு விருந்தினராக பங்கேற்று சிறப்புரையாற்றுகிறார். இந்த விழா இன்று மாலை நாலு மணிக்கு சென்னை நேரு ஸ்டேடியத்தின் உள் விளையாட்டு அரங்கத்தில் நடைபெறுகிறது. கனவு என்பது தூக்கத்தில் வருவதல்ல, நம்மை தூங்க விடாமல் செய்வதே கனவு. எனவே கனவு காணுங்கள் என்று முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் சொன்னது வெறும் வார்த்தை அல்ல, மாணவர்களின் எதிர்காலத்தை வளமாக்கும் வைர வரி. இன்று உலக கனவு நாளாக கடைபிடிக்கப்படுகிறது. கனவு காணுங்கள், கனவுகள் கைகூடும்.